ஹலோ ஆல், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் பேக்கோட தாங்க வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹேர் பேக்குங்க. நீங்கள் எதையுமே ஊற வைக்க தேவையில்ல, அரைக்க தேவையில்ல, வடிகட்ட தேவையில்ல, எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு போட போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஈஸியான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹேர் பேக்கோட தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஆனால் ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு ஹேர் பேக்கோட தான் வந்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே முடி வந்து கரு கரு கருன்னு அடர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் எல்லா பெண்களுக்குமே இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ இளநரை பிரச்சனை ரொம்ப ஈஸியாகவே வந்துடுதுங்க. அது நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், இல்லை அதிகமாக செல்லு குழந்தைங்க பார்க்குறாங்க அதனால கூட இருக்கலாம். அதுவும் இல்லாமல் 30 வயசு ஆயிட்டாலே பெண்களுக்கு வந்து அங்கங்கே வெள்ளை முடி வந்து வர ஆரம்பிச்சிருதுங்க. அது எல்லாத்தையுமே தடுத்து நம்மளோட முடியை கரு கருன்னும் அடர்த்தியாகவும் வளர வைக்கிறது தாங்க இந்த ஹேர் பேக் வந்து ரொம்பவே உதவி செய்யுது. பெண்கள் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ஆண்களும் யூஸ் பண்ணலாங்க. யாருக்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தால் 10 வயசு குழந்தைங்கள்லேருந்து யார் வேணால் யூஸ் பண்ணலாங்க. இந்த ஹேர் பேக்குக்கு வெறும் 3 பவுட்ரு வச்சு தான் இன்றைக்கி நம்மளோட ஹேர் பேக்கை ரெடி பண்ண போகிறோங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த 3 பவுடருமே எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஊரில் இருக்க நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்ட பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடி தாங்க. ரெண்டாவதாக நான் எடுத்துக்கிட்ட பொடி அவுரி பொடி தாங்க. மூணாவதாக நான் எடுத்துக்கிட்ட பவுடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை பவுடர் தாங்க. இது வந்து கொட்டையாகவும் கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி பவுடராக எடுத்துக்கிட்டேங்க. இந்த 3 பொருளுமே நம்மளோட முடி வளர்ச்சியை தூண்டுறதோடு இல்லாமல் நம்மளோட முடியை கருமையாக வளர வைக்கிறதுக்கும் ரொம்பவுமே அடர்த்தியாக மாற்றுறதுக்கும் இந்த மூணுமே ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ஆவாரம் பூ பொடி முடியை வந்து வேர்லேருந்தே ரொம்பவுமே பலமாக மாற்றுறதுக்கு உதவி செய்யுதுங்க. முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. போல் நமக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனை இல்லை குட்டி குட்டி புண்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சரி செய்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூ பொடி ரொம்பவே உதவி செய்யுதுங்க. ரெண்டாவதாக எடுத்துக்கிட்ட பவுடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுரி பொடி தாங்க. அவுரி பொடி வந்து நம்மளோட முடியை கருமையாக மாற்றுறதுக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. உங்களுக்கு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னா அதை கருமையாக மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யுதுங்க. மட்டும் இல்லைங்க, முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. முடியை அடர்த்தியாக மாற்றுறதுக்கும் ரொம்பவே உதவி செய்யுதுங்க. மூணாவதாக எடுத்துக்கிட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை பவுடர் தாங்க.
பூந்தி கொட்டை பொடி வந்து நமக்கு எப்படி உதவி செய்யுது அப்படின்னா நேச்சுரல் கிளென்சர்னே சொல்லலாங்க. இதுவும் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது நேச்சுரல் கண்டிஷ்னராகவும் நமக்கு உதவி செய்யுதுங்க. நம்மளோட முடியை ரொம்பவே பளபளன்னு மாற்றுறதுக்கு இந்த பூந்தி கொட்டை பொடி வந்து ரொம்பவே உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லை, முடி உதிர்றதை தடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவி செய்யுதுங்க. நாலாவதாக எடுத்துக்கிட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க. முட்டையில் இருக்க வெள்ளைக்கரு மட்டும்தான் இன்றைக்கி நான் சேர்த்துக்கிற போகிறேன். முட்டையில் புரோட்டீன் சத்து வந்து அதிக அளவு இருக்கனால நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி செய்யுதுங்க. முடி நீளமாக இருந்தால் மட்டும் பத்தாதுலங்க, அடர்த்தியாகவும் இருக்கணும்ல. அதனால தான் இத்தனை பொருள் சேர்த்து நம்மளோட ஹேர் பேக்கை ரெடி பண்ணுறோங்க. நம்ம எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்கும்? முடி அடர்த்தியாக இருக்கணும், பார்க்க பளபளன்னு இருக்கணும், அது போல் கரு கருன்னு இருக்கணும், ரொம்பவே நீளமாக இருக்கணும், நம்மளோட தலையே ரொம்ப சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோங்களங்க. அப்போ இந்த மாதிரி நான் சொல்கிற எல்லா ஹேர் பேக்கையுமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒர்க் அவுட் ஆகி உங்களுக்கு வந்து 3 மாதத்தில் சூப்பராக முடி வளர்ந்துருக்குங்க. முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கலைங்க, வெள்ளைக்கரு மட்டும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. முட்டையோட ஸ்மெல்லு பிடிக்காதவங்க தேங்காய் பால் எடுத்து அதை கூட நீங்கள் வந்து இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லாட்டி வெறும் தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலாங்க. இந்த ஒரு ஹேர் பேக் உங்களோட முடியை வந்து ரொம்பவுமே அடர்த்தியாக்குறதுக்கும், முடியை வேர்லேருந்தே வலுவாக்குறதுக்கும், டேண்ட்ரஃப் பிரச்சனை சுத்தமாக சரியாகிறதுக்கும், உங்களோட வெள்ளை முடி எல்லாமே கரு கரு கருன்னு மாறுறதுக்கும் இந்த ஒரு ஹேர் பேக் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட முடி வந்து கருமையாகவே இருக்குங்க, பெரிய ஆளானாலும். இந்த ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி தலையில் எண்ணெய் வச்சு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. சிக்கோட நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணிங்கன்னா முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில் தாங்க நான் தலையில் அப்ளை பண்ண போகிறேன். நிறைய பேர் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை கொஞ்சமாக கையில் ஊற்றிட்டு நல்லா கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன மசாஜ் கொடுத்துட்டு ஒரு கொண்டை போட்டுட்டு 8 மணி நேரம் விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா நைட்டு நம்மளோட ஹேர் ஆயிலை நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி நல்லா பின்னல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு வச்சு வேணால் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றப்ப உங்களோட முடியில் இருக்க எல்லா பிரச்சனைகளுமே சரியாகுங்க. உங்களோட இளநரை பிரச்சனை, நரைமுடி பிரச்சனை நல்லாவே சரியாகுங்க. முடி அடர்த்தியாகவும் வளருங்க. எண்ணெய் வச்சு நல்லா சிக்கெடுத்ததுக்கப்புறம் இந்த ஹேர் பேக்கை நம்மளோட முடியோட வேர் பகுதியிலேருந்து நுனி பகுதி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணி ஒரு கொண்டை போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணியும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க.
நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்மளோட ஹேர் ஆயிலை ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணவங்க நம்மக்கிட்ட தொடர்ந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்ல நல்ல ரிவ்யூஸ்லாம் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போய்கிட்டு இருக்குங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாங்க. நம்ம மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவும் சுத்தமான முறையில் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில் எதுலையோ மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில உணவு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயங்க. அதுல ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு அது பெரிய அளவுக்கு நமக்கு வந்து உதவி செய்யுங்க. நம்ம கிட்ட 1 லிட்டர்ல இருந்து அவைலபிளா இருக்குங்க. நம்ம கிட்ட பல்காவும் ஆர்டர் கொடுக்குறாங்க. 1 லிட்டர் 2 லிட்டர் வேணும்னாலும் வாங்கிடலாங்க. நம்மளோட மரச்செக்கு வாகை மரத்தாலான மரச்செக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கடலை போடுறோம் அப்படின்னா அதுல இருக்க பிராணசக்தி அப்படியே அந்த எண்ணெயில முழுவதுமா உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவும் நம்மளோட ஹாப்பி கஸ்டமர் தாங்க. நம்ம கிட்ட 5 லிட்டர் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பல்கா ஆர்டர் போட்டு நம்ம கிட்ட வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 லிட்டர் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல இருந்து சாந்திங்கிற கஸ்டமர் தான் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தாங்க. முதல்ல 5 லிட்டர் வாங்கியிருந்தாங்க. இப்ப பல்கா 25 லிட்டர் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. உங்களுக்கும் நம்மளோட மரச்செக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணி உங்களோட பொடுகு தொல்லையை சரி பண்ணலாம். உங்களோட முடியை அடர்த்தியாக வளர்க்கலாம். உங்களோட இளநரை பிரச்சனை இருக்கோ இல்லை வெள்ளை முடி பிரச்சனை இருக்கோ இது எல்லாத்தையுமே சரி பண்ணி உங்களோட முடியை வந்து கருகருன்னு நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்க்கலாங்க. இந்த மாதிரி சூப்பரான ஹேர் பேக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.